ஹலோ மக்களே, வணக்கம். Welcome to Ulti Boss. பின்னாடி இருக்கக்கூடிய சித்திரங்கள், குழந்தைகள் வரைந்த சித்திரத்துக்கு முன்னாடி இருந்து அல்டி பாஸ் உங்களை சந்திப்பதில் மிக மிக மகிழ்ச்சி. என்னன்னா, நேற்று நைட் வீடியோ போடணும்னு நினைச்சேன், போட முடியல, ஒரு டிராவலிங்கு. சரி, என்னென்ன நடக்கு நடந்துட்டு இருக்கு, எங்க வந்து நிக்குது, ஒரு அலசல் போட்டுடலாம் சரியா? பிக் பாஸ் வீட்டுக்குள்ள பார்வோடைய அம்மா வந்ததுல இருந்து எல்லாருடைய எக்ஸ்பெக்டேஷன் எங்க போயிருந்துச்சு அப்படின்னா, வந்து பயங்கரமா கண்டென்ட் கொடுக்க போறாங்க, பயங்கரமா ஏறு ஏறுன்னு ஏற போறாங்க பார்வை. கண்டிப்பா வந்து இந்த மைக்கை கழட்டி போட்டு பேசுனது, கக்கூஸ்குள் ஒன்று பேசுனது, இந்த இந்த விஷயம், ஸ்விம்மிங் பூல் மேட்டர், இதெல்லாம் வச்சு வந்து வச்சு கிழிக்க போறாங்க அப்படின்னு எதிர்பார்த்தா கிடையாது. மேடம் வந்து இது அனைத்தும் உங்களது வயசு கோளாறு. வயசு கோளாறுல நீங்க பண்ணக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்க அதை எல்லை மீறி போகக்கூடாதுல்ல, மைக்கெல்லாம் கழட்டி வச்சுட்டு பேசக்கூடிய விஷயங்கள் வந்து நீங்க பண்ணக்கூடாதுல்ல அப்படின்னு. ஓ, ரியல் லைஃப்லயும் நீங்க வந்து இப்படிதான் பேசுவீங்களா அப்படின்னு நம்மளெல்லாம் ஆச்சரியப்படுத்துற மாதிரி ஒரு விஷயத்த பண்ணி விட்டுருக்காங்க பார்வுடைய அம்மா. எல்லாருடைய எக்ஸ்பெக்டேஷன் என்னவா இருந்தது? திட்டுவாங்க, வைப்பாங்க, ஒரு விஷயம் கிரியேட் ஆகும், அடுத்து போய் பேசுவாங்க, வைப்பாங்க, இந்த மாதிரிலாம் இருந்தது. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இருக்கணும் அப்படிங்கிறதுனால இவங்க இப்படி பண்றாங்களா இல்லையான்றது நமக்கு தெரியல. பட் எனக்கு உள்ள இருந்து என்ன தோணுது அப்படின்னா, பார்வோடைய அம்மாக்கே பாரு மேல ஒரு பயம் இருக்கு. புரியுதா? இவ கண்டபடியா என்ன பேசுவான்னு தெரியாது, இங்கெல்லாம் பார்க்க மாட்டா, நம்மளை கண்டபடியா பேசிட்டான்னா ஊர்ல நமக்கு வந்து மான மரியாதை எல்லாம் கப்பல் ஏறிடும், அதனால வேணாம், நான் வடக்கி வச்சுக்குவோம் அப்படின்ற மாதிரி ஒரு பயத்திலேயே பாரு கிட்ட பேசுற மாதிரி தான் தெரியுது. இதுல பாரு ஒரு நடிப்பு வேற போடுறாங்க. ஐயோ, நீ என்ன சொல்லுவேன்னு தாமா நான் வந்து காத்துட்டு இருந்தேன், நீ வந்து என்ன பேச போறேன்னு தாமா நான் வந்து யோசிச்சுட்டு இருந்தேன், வச்சுட்டு இருந்தேன், நீ இவ்வளவு கூலா ஹேண்டில் பண்ணுவேன் நான் நினைக்கவே நினைக்கவே இல்லைம்மா அப்படி இப்படின்னு விட்டு போடுறாங்க. இதெல்லாம் நேற்று நைட் நடந்த விஷயம். நேற்று எபிசோட்ல நம்ம பார்க்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள் என்னன்னா, நாலு பாயிண்ட் இருக்குங்க நச்சுன்னு. ஒன்று, ரியா வந்து நம்ம அரோராட்ட கேட்ட கேள்விகள். நீ என்ன அவனை லவ் பண்றியா, என்ன என்ன துஷார் துஷார் துஷார்னா என்ன அப்படின்னு ரியா வந்து அவங்களுடைய அந்த அந்த சிம்பதி கேமை போட்டு உடைச்சிட்டாங்க. அப்படி ஒரு விஷயம் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு. இன்னொரு சில விஷயங்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா, வீட்டில இருந்து இவங்க தனியா வர்றதுக்கான காரணம் என்ன அப்படின்றத போட்டு உடைச்சிருக்காங்க. அரோரா வந்து பாத்தீங்கன்னா இங்க இந்தியாவில வாழ வேண்டிய பொண்ணு கிடையாது, அது முக்கியமா தமிழ்நாட்டில் வாழ வேண்டிய பொண்ணே கிடையாது. வீட்டில் இருக்கக்கூடிய ஆட்கள் வந்து அவங்கள வந்து கண்டுக்கல அப்படின்ற ஒரு பிம்பம் கிரியேட் பண்ணப்பட்டது. ஆனா அரோரா தான் அங்க பயங்கர ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வீட்டில், அதனாலதான் வெளியே வந்துட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த வந்து இப்ப ரியா சொல்றாங்க. இந்தியன் ஃபேமிலி அப்படித்தாம்மா இருக்கும், இந்தியன் ஃபேமிலி அப்படித்தான் இருப்பாங்க. இப்போ என் பையன் என் அண்ணனே அப்படித்தான் இருப்பான், நான் ஒரு ஆறு மணிக்கு மேலே ஏழு மணிக்கு மேலே வரல அப்படின்னா என்னை கூப்பிட்டு கேட்கத்தான் செய்வான் அப்படின்னு. சி பாருங்க, இப்போ ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எல்லாம் அரோராக்கு எப்படி இருந்திருக்கு அப்படின்னு, ஆறு மணிக்குள்ள வந்துடணும்னு சொல்லுவாங்க, ஏழு மணிக்குள்ள எங்க இருக்க அப்படின்னு கேட்டாலே அரோராக்கு ரெஸ்ட்ரிக்ஷனா இருந்திருக்கு.
புரியுதா? அரோராவுடைய அந்த ஒரு கேம் ஸ்ட்ராட்டஜி, கேம் பிளே பத்தி ரொம்ப தெள்ள தெளிவா இன்டைரக்டா வந்து பாத்தீங்கன்னா ரியா சொல்லிட்டு போயிட்டாங்க. பார்வதிட்ட போய் வந்து சொன்ன விஷயங்கள், நீங்க தயவு செய்து விட்டுருங்க, அவ இனிமே உங்க பக்கம் வரமாட்டா, அக்லியா இருக்கு பாக்குறதுக்கு, நீங்க அவளை டார்கெட் பண்றது அப்படின்றது வந்து ரொம்ப அக்லியா இருக்கு அப்படிங்கிற மாதிரி அரோராட்ட போய் உட்காந்து சொன்னாங்க. இங்க பாரு, பார்வதி உன்னை டார்கெட் பண்றாங்கன்றது எவ்வளவு தூரம் நிதர்சனமான உண்மையோ அவ்வளவு தூரம் நீயும் அவங்கள டார்கெட் பண்ற அப்படின்றது நிதர்சனமான உண்மை அப்படின்றத ஓப்பனா சொல்லிட்டு போயிட்டாங்க. இது எவ்வளவு தூரம் எடுத்துக்க போறாங்கன்றத பார்ப்போம். பட் இன்னைக்கு காலையில பார்வதியோட அம்மாவும் பார்வதி உட்காந்து பேசிட்டு இருக்கக்கூடிய ஒரு செஷன்ல பார்வதி வந்து அவன்னா அவ்வளவு பெரிய லாடு மாதிரி பேசுறா, பெரிய லாடு மாதிரி பேசுறா அப்படின்னு. பார்வதி கேரக்டராகவே ரியல் லைஃப்லயே ஒரு ஒரு ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ண முடியாத ஒரு குரூக்கடான ஒரு ஃபெல்லோ அப்படின்னு எனக்கு தோணுது. எத்தனை பேருக்கு தோணுதுன்றதை கமெண்ட் செக்ஷன் மென்ஷன் பண்ணுங்க. அவங்க அவங்க வந்து நடிக்கிறாங்க, அவங்க அம்மாவும் சேர்ந்து நடிக்கிறாங்க. பார்வதி வந்து அவ்வளோ அப்பா நீ உன்ன மாதிரி வந்து இங்கே யாரும் விளையாட முடியாதுமா, உன்ன மாதிரி நீ கேமுக்காக யாரும் பண்ண முடியாதுமா, உன்ன மாதிரி இது பண்ண முடியாமா, இங்கே தான் வரப்போகுதுன்றது நமக்கு நல்லா தெரியும். கானா வினோத்தா பார்வதியா, கானா வினோத்தா பார்வதியா, வர்றவங்க பூரா நீங்க கானா வினோத் கூட இருங்க, நீங்க கானா வினோத் கூட இருங்க, நீ கானா வினோத் ரியா கானா வினோத்துக்கு உனக்கு சூப்பரா இருக்கு, கமருதீன் கானா வினோத்துக்கு உனக்கு சூப்பரா இருக்கு, அமித்துக்கிட்ட கானா வினோத்து கூட இருங்க. என்ன அதான் முடிவு பண்ணிட்டீங்கன்னு தெரியுது. ம் கேவலமான ஒரு ஒரு சீசன்ல கேவலமா யாரு ஜெயிச்சா நமக்கு என்ன? ஸோ இது ஒரு சைடு. கமருதீன் திருந்து வரான். அவங்க அக்காவும் அவங்க ஃப்ரெண்டு வந்து சொன்ன விஷயங்கள் ரெண்டு விஷயம். ஃப்ரெண்டு அரோரா மேல தூக்கி பழிய போடும் போது அக்கா பார்வதி மேல பழிய போட்டாங்க. நீ தலை நிமிர்ந்து நடக்கணும் அப்படின்னா பார்வதிட்டு இருந்து கொஞ்சம் தள்ளியே இருந்த அக்கா சொல்ற வேலையில பாம்பு கூட நம்பிடலாம், அரோராவை நம்பக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து ஃப்ரெண்டு சொல்லிட்டு போயிட்டாரு. இதுல இந்த மக்ருதீனுக்கு அங்க உள்ள வந்து ஒரு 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 சுகம் கண்டுட்டாரு. தனக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு ஆளோட வாழக்கூடிய ஒரு சுகம். அந்த சுகத்துல இருந்து அவரால் வெளியே வர முடியாது தற்போதைக்கு. அதனால என்ன பண்றாரு, சரி ரெண்டு பேரும் வந்து சொல்லிட்டு போயிருக்காங்களா, இதை எதை எடுத்துக்கணும், அரோராவை எடுத்துக்கலாம். அரோரா வந்து ஏன்ட்டையும் கானா வினோத்தையும் இருக்கக்கூடிய நெகட்டிவ் எடுத்துட்டு போய் கண்டிப்பா வந்து வெளியே தப்பா பேசுறான், இதை எடுத்துக்குவோம், இதை எடுத்துட்டு பேசுவோம் அப்படின்ற மாதிரி அரோராவை பத்தி கேவலம் கேவலமா வந்து அவங்க அம்மா உட்காந்துருக்கும் போதே பார்வ அரோரா கமருதீன்னு பேசிக்கிறாங்க. ஏன்னா நீ திருந்த மாட்டடா, நீ மக்ருதின்றத ஒரு ஒரு மணிக்கு முந்நூறு தடவை இது பண்ணிட்டு தான் இருப்பாங்க. ஆனா இன்னொரு பெர்ஸ்பெக்டிவ்ல யோசிக்க, யாருமே தவறா யோசிக்காதீங்க. பாருவுக்கு கண்டிப்பா அவங்க கல்யாணம் பண்ற மாதிரி இருந்தா சிறப்பான ஆள் கமருதீன் தான், சிறப்பான ஆள் கமருதீன் தான். ஏன் அப்படின்னா அதை விட பெரிய தண்டனை பாருவுக்கு இருக்க முடியாது. கமருதீனுக்கு சிறப்பான ஆள் பாரு தான். ஏன்னா அதை விட பெரிய தண்டனை யாருக்கு கமருதீனுக்கு கிடைக்கவே கிடைக்காது. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுபவிச்சு ரொம்ப நல்லா ஆகி திருந்தி ஓகே ஏன் ஏன் தப்பு இது, ஓன் தப்பு இது அப்படின்னு மாறுவாங்கன்னு நம்ம எதிர்பார்க்கலாம். இன்னைக்கு வந்திருக்க ப்ரோமோ விக்ரம் வீட்டுல இருந்து வந்திருக்காங்க.
எல்லாரும் பாரு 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 பாருன்னு பேசுறாங்கன்னு பிஆர் டீம் வெளியே கேமர்ரா, எந்த ஃபேமிலி வந்தாலும் பாருவை பத்தி தான்டா பேசும். எல்லா கேமையும் கெடுத்து விட்ட ஆளை பத்தி எந்த ஃபேமிலி வந்தாலும் பேசிதானே ஆகணும். சீசனவே முடிச்சு விட்ட ஆளை பத்தி எந்த ஃபேமிலி வந்தாலும் பேசிதானே ஆகணும். கரெக்டு தானே? நெகட்டிவா இருந்தாலும் பாசிட்டிவா இருந்தாலும் ஒரு மாதிரி போயிட்டு இருந்தீங்க. ஆனா இப்போ உங்களோட ட்ராக் மாறிடுச்சு, அப்படி மாறிடுச்சு, இப்படி மாறிடுச்சு. என்ன என்ன புரியலையே? என்ன பாசிட்டிவா பண்ணிட்டாங்க பாரு உள்ள? இந்த கேமுக்காக என்ன பண்ணிட்டாங்க? என்னடா கேமுக்காக எது வேணாலும் பண்ணுவா. கேமுக்காக என்னடா, கேமுக்காக எல்லாம் பண்ணலடா. பர்சனலா அவங்க வந்து காசு சம்பாதிக்கணுன்றக்காக அதை பண்றது, பணம் வரணுன்றக்காக பண்றது. கேமுக்காக பண்றேன்னா என்ன தெரியுமா? கேம்ன்றது மக்களை சம்பாதிக்கிறது வெளியே, புரியுதா? நான் உள்ள இருக்கணும்னு ஆடுறது கேம் கிடையாது. என்ன லூசு மாதிரி பேசுறீங்க எல்லாரும்? கேமுக்காக என்ன வேணாலும் பண்ணுவா, உள்ள போறோம் கேமுக்காக என்ன வேணாலும். அவ பண்ணிருக்க பூராமே அவ உள்ள இருக்கணுன்றக்காக, அவ டைட்டில் ஜெயிக்கணுன்றக்காக. கேம் அது இல்லையே. கேம் மக்களுடைய சப்போர்ட்டை சம்பாதிக்கணுன்றது தானே. அதுக்காக என்ன பண்ணியிருக்காங்க? எந்த இடத்துல விட்டு கொடுத்துருக்காங்க? எந்த இடத்துல ஃப்ரெண்ட்ஷிப் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க? எந்த இடத்துல சீக்ரெட்ஸை மெயின்டைன் பண்ணியிருக்காங்க? எந்த இடத்துல இந்த கண்டென்ட் தப்பா போகும்னு யோசிச்சிருக்காங்க? எந்த இடத்துல யாரை மதிச்சிருக்காங்க? எந்த இடத்துல ரூல்ஸுக்கு விளையாண்டுருக்காங்க? பிரேக் பண்ண வேண்டிய இடத்துல எந்த இடத்துல பிரேக் பண்ணியிருக்காங்க? ஜீரோ இல்ல, ஜீரோ கூட இல்ல, நெகட்டிவ் நெகட்டிவ் பார்வதி. ஸோ உங்க கருத்துக்கள் என்னன்னு கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க மக்களே. முக்கியமா இந்த வாரம் வீட்டில இருந்து இதுவரைக்கும் பிக் பாஸ் வரலாற்றுல எந்த இந்த டாஸ்க்கும் ஃப்ரீ டாஸ்க்கும் இந்த அளவுக்கு மொக்கையா இருந்திருக்கிறதுக்கு வாய்ப்புகளே இல்லை. இந்த அளவுக்கு டிஸ்கனெக்டிவா இருக்கிறதுக்கு வாய்ப்புகளே இல்லை. இந்த அளவுக்கு எப்படா முடியும் அப்படின்னு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். கருத்துக்களை பதிவிடுங்க. பாரு திருந்த மாட்டாங்க, கமருதீன் திருந்த மாட்டான். ரெண்டும் நல்ல ஜோடிகள். அம்மா உள்ள வந்து எதை பத்தி பேசாம நிச்சயதார்த்தம் பண்ணி வச்சுட்டு போனாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்றது என் கருத்து. கருத்துக்கள் என்னன்னு பதிவிடுங்க. இன்னும் ஒரு ஆள் வரணும், ஒரு ஆள் வரணும் இல்லையா? சுபிக்ஷாவோட ஃபேமிலி கடைசியா வராங்க. What is Vijay T V cooking? என்ன பண்ண போறாங்க?